நாங்க வந்துட்டோம்னு சொல்லு, கெத்தா ஃபைனலுக்கு வந்துட்டோம்னு சொல்லு, இப்படி வந்து SRH சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல ராஜஸ்தானை ரொம்ப அழகா வின் பண்ணி ஃபைனலுக்கு வந்து முன்னேறிட்டாங்க. இன்னைக்கு மேட்ச்ல SRH first batting பண்ணி வெறும் 175 ரன்னு தான் எடுத்திருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்பா இது ஒரு டீசென்டான டார்கெட் தான், ராஜஸ்தான் வந்து பவர் பிளேல அதிரடியாக விளாண்டா மட்டும் போதும், இந்த மேட்சை வின் பண்ணிடுவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து நல்லா தாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாரு. கோலர் கூட கமின்ஸோட பால்ல ரொம்ப வேகமா வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா ஜெய்ஸ்வால் இருந்துகிட்டு நான் அதிரடியாக விளையாடுவேன் அப்படின்னு சொல்லி மனுஷன் 6-4ன்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளினாரு. சரி, ஜெய்ஸ்வாலும் சஞ்சு சாம்சனும் கொஞ்ச நேரம் பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு பார்த்தா சபாஸ் அகமது வந்து நல்லா விளையாண்டுட்டு இருந்த யசஸ்வி ஜெய்ஸ்வாலை வந்து அவுட் பண்ணிட்டாருங்க. அவர் அவுட் ஆனவனே சரி சஞ்சு சாம்சனாவது நல்லா விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் எல்லாம் விளையாடுவாங்க, எல்லாருமே ஒரு நல்ல இன்னிங்ஸை கொடுப்பாங்கன்னு பார்த்தா அஸ்வின் ஹெட்மயர்னு சொல்லிட்டு எல்லாருமே வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால ஒரு கட்டத்துல ராஜஸ்தான் வந்து 92 ரன்னுக்கே 6 விக்கெட் இழந்து பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான், ராஜஸ்தான் வந்து ரொம்ப மோசமா ஆல் அவுட் ஆக போறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் துருவ் ஜுரலும் போவலும் விளையாண்டுட்டு இருந்தாங்கங்க. இவங்களோட இன்னிங்ஸை வந்து பார்க்கும்போது சரி இவங்க கடைசி வரைக்கும் நின்னாங்க அப்படின்னா ஒரு நல்ல மேட்ச்ல மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க நம்ம தமிழக வீரர் நட்ராஜன் வந்து இருப்பா போவல நீ ரொம்ப டேஞ்சர், உன்னோட விக்கெட்டை முதல் தூக்குற அப்படின்னு சொல்லிட்டு போவலை வந்து அவுட் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் துருவ் ஜுரல் வந்து மனுஷன் ஒத்தாலா நின்று போராடி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பினாருங்க. அவர் எவ்வளவுதான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தாலுமே இந்த மேட்சை ராஜஸ்தானால வந்து வின் பண்ண முடியல. 20 ஓவர் முடிவுல 139 ரன்னு மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த மேட்சை SRH வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா 36 ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து ராஜஸ்தான் தோத்ததுக்கான காரணம் அவங்களோட பிளானிங் சரியில்லை அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஏன்னா எனக்கு அவங்களோட பேட்டிங்ல யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் துருவ் ஜுரல் மட்டும்தான் ஒரு டீசென்டான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மற்ற யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தல. எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ராஜஸ்தான் வந்து இந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா சேஸ் பண்ண முடியாத ஸ்கோர்லாம் வந்து இல்லை. SRH 175 run தான் வந்து எடுத்தாங்க. கொஞ்சம் வந்து கவனமா பவர் பிளேலே கொஞ்சம் சுதாரிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இந்த மேட்சை ராஜஸ்தான் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அசால்ட்டாக விட்டனால வந்து ராஜஸ்தான் வந்து தோத்துட்டாங்க. இப்போ இதை பார்த்துட்டு SRH ஃபேன்ஸ்லாம் வந்து சந்தோஷமாயிட்டாங்க. பார்த்தீங்களா, நாங்கள் வந்து ஃபைனலுக்கு வந்து போயிட்டோம், ஃபைனலுக்கும் போய் இதே மாதிரி வந்து KKR வீழ்த்தி கப்பை வந்து தட்டி தூக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி SRH fans வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.